இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி போன வீடியோ, அதாவது சண்டே எபிசோடோடைய பார்ட் டூ வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றத. ஸோ அல்டி பாஸோடைய சண்டே எபிசோடோடைய பார்ட் டூ வீடியோ பார்க்காத ஆட்கள் தயவுசெய்து அதை பார்த்துட்டு வாங்க. திருந்த மாட்டாங்க, திருந்தவே மாட்டாங்க. நான் கூட சரி ஓகே ஒரு அடி வாங்குறாங்க, கண்டிப்பாக வந்து இவங்க திருந்த போகிறாங்க, ஏதோ ஒரு சேஞ்ச் இருக்கும், எல்லாத்துக்குள்ளேயும் நெகட்டிவிட்டி இருக்குது, அவங்கள நம்ம ஃபாலோ பண்ணோம், சப்போர்ட் பண்ணணும், சப்போர்ட் பண்ணுற முதல் நம்ம தான் இருக்கணும் அப்படி இப்படின்னு அளந்து விட்டேன். ஆனால் பத்து நிமிஷத்தில் அடுத்த எபிசோடு அந்த அந்த ஆடு முடிச்சு அடுத்த எபிசோடு வரங்குள்ளையுமே என்ன ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் திருந்த போகிறது இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. யாரு? Soundarya and Jacqueline. Soundarya எந்திரிச்சு நின்று, ரொம்ப நேரமாக நான் அடி வாங்கியிருக்கேன், நீ போகும்போதாவது கொஞ்சம் வந்து ஆறுதலாக சொல்லிட்டு போயேன், போகும்போதாவது ஏதாவது நெகட்டிவாக சொல்லிட்டு போயேன், அதாவது நடக்காத ஒரு விஷயத்த சொல்லி இவங்க வெளியிருந்து விஜய் சேதுபதி சார் வந்து அடி அடின்னு அவங்களை அடிச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் புரியுதா உங்களுக்கு? திருந்த மாட்டாங்க நூறு சதவீதம். நான் சொல்றேன்ல, அந்த கேரக்டர் வைஸ் அப்படித்தான் அப்படின்னு ஆயிடுச்சுன்னா நூறு சதவீதம் திருந்த போறதில்லை. ஸோ இனிமேலும் இதே மாதிரி தான் கண்டென்ட் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதை தான் அவங்க வந்து ஒரு ஒரு ட்ரையலராக டீசராக வந்து இங்கே வெளியிடுறாங்க. சௌந்தர்யா அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா தான் பண்ண ஒரு விஷயத்துல கொஞ்சம் கூட துளி அளவு one percentage point five percentage கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் இவ்வளோ தூரம் நம்மளை பேசியிருக்காங்களே, சரி தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ற தாட் ப்ராசஸ் கொஞ்சம் கூட இல்லாமல் ரொம்ப சிரிச்சுக்கிட்டு எந்திரிச்சு நின்று என்னைய வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து என்னைய இப்போ வந்து காட்டு காட்டுன்னு காட்டிட்டாங்க, நீயாவது போகும்போது கொஞ்சம் வந்து சந்தோஷமா பேசிட்டு போயேன் அப்படின்னு கேட்கறது வந்து ரொம்ப கேவலமாக இருந்தது. அந்த சைடு ஜாக்லின் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்புகள் இருந்தது இல்லை, அவங்களாவது மாறுவாங்க அப்படின்னு சுத்தமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்றத அவங்க ஒரு சைடு வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க. விஜய் சேதுபதி பேசிகிட்டே இருக்கும்போது அவர் அதுக்கு இடையில பேசினார், நாங்களாம் அடிக்கலாமா, நாங்கள் வந்து புதுசாலாம் வந்து எதுவும் இது பண்ணலை, இதே வார்த்தையை அவங்களும் பதிவு பண்ணுறாங்க. என்னன்னா நீயும் போய் அடிச்சிடா தாயி, ரொம்ப வாங்கிட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்னு ஆனந்திட்ட வெளியே போகிற டைம்ல வந்து பதிவு பண்ணுறாங்க. அப்போ வந்து சார் சொல்கிறாரு, விஜய் சேதுபதி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் பண்ண விஷயங்களை தான்மா பண்ண சொன்னோம், நீங்கள் பண்ணாத விஷயங்களை எதுவுமே நாங்கள் சொல்லலை. ஸோ நீங்கள் வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் சொல்ல இல்லை சார் அப்படி சார் இப்படி சார், எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை மக்களே. கருத்துக்கள் என்னன்னு பதிவிடுங்க. போகிறதுக்கு முன்னாடி ஒரு கிரிஞ்சு கண்டென்ட் ஒன்று கொடுத்தாங்க பாருங்க, அன்சிதாவும் இவங்களும் டெய்லி கட்டி பிடிச்சி டெய்லி உம்மா கொடுத்துட்டு, உம்மா கூட கொடுத்து டெய்லி கட்டி பிடிச்சி கொஞ்சிட்டு தான் அவங்க வந்து அவங்க வந்து தூங்குவாங்களாம். இனிமேல் நான் யாரை கொஞ்சுவேன் அப்படின்னு மேடத்துக்கு ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. விஜய் சேதுபதி வர எவிக்ஷன் கார்டு எடுக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச நபர்னு வேற சொல்லிட்டாரு. ஐயோ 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 என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கருத்துக்களை பதிவிடுங்க. நான் சொல்லிட்டேன், திருந்த மாட்டாங்க, திருந்தவே மாட்டாங்க. அன்சிதா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனால் சாச்சனா தான் இதில் செம காமெடி. பத்து நிமிஷத்தில் அவங்களும் வெளியே போற போறேன்றது தெரியாம சாச்சனா பண்றது இருக்கே பயங்கரம். பாய், ஏன் நீ குழந்தையா நடந்துக்கூடாது, வெளியே போய் நீ மெச்சூர்டா நடந்துக்கணும், குழந்தையா நடந்துக்கூடாது. பத்து நிமிஷத்துல நீ போயிடுவ தாய். அதை பார்க்கறதுக்கு நான் வெயிட்டிங்ல இருக்கேன். இது பார்ட் த்ரீ, பார்ட் ஃபோர் பாருங்க.